அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன டைப் ஆஃப் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஒரு EV bike, electric vehicle, Hero electric சொல்லிவிட்டு இது வாங்கினதாச்சு. இப்போ இன்றைக்கி வாங்குறதா இருந்தால் இதோட விலை வந்து 1,40,000 ரூபா ஆகுது. பேட்ரி வந்து நல்லா பக்காவாக இருக்குது. இந்த வண்டியில் வந்து டபுள் பேட்ரி. ஆக்சுவலாக வந்து நம்ம பேசஞ்சர் வெஹிக்கிள் விட இந்த வண்டி வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து லோடு எடுத்துகிட்டு போகக்கூடிய வண்டி இது. இதை இப்போ நிலம்லாம் வச்சுருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது நிலத்துக்கு போக வர, எதனா எடுத்துகிட்டு போக வர கொஞ்சம் அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பொல்யூஷன்றது கிடையாது. இப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் நம்ம டெய்லி பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டுறதெல்லாம் வந்து முடியாத விஷயம். நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேப்பில் வந்து ஒரு 250 கிலோ வச்சு ஓட்டலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மேற்கொண்டு இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி என்னன்றதை பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இப்போ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. கஸ்டமர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து EV பைக்கோட ரிவ்யூ போடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வண்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1,40,000 ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க வந்து லோடு வெஹிக்கிள். இப்போ வில்லேஜில் வந்து ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து டபுள் பேட்ரி இருக்குது. ஒரு பேட்ரி வந்து கம்பெனி வந்து ஒரு 60 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. ரெண்டு வண்டி சார்ஜ் பண்ணோம்னா 120 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய டிரைவிங் பார்த்திங்கன்னா 130 கிலோமீட்டரே வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பைக் வந்து எலக்ட்ரிக் பைக் வந்து வெடிச்சிரும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நைட்டில் சார்ஜ் போட்டுட்டு அப்படியே விடக்கூடாது. எல்லோரும் பண்ணுற தப்பு அதுதான். நம்ம மொபைல் மாதிரி நைட்டெல்லாம் சார்ஜ் போட்டுட்டு அப்படியே விடக்கூடாது. பகலில் போட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கண் எதிர்க்கு போட்டுக்கணும். ஒரு பேட்ரி வந்து உங்களுக்கு வந்து 4 ஹவர்ஸ் ஆகுது ஃபுல்லாக சார்ஜ் ஆகிறதுக்கு. ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பேட்ரி சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 130 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த கவலையும் இல்லை. ரொம்ப லாங்கு, ரொம்ப அவசரமான விஷயத்துக்கெல்லாம் வந்து பேட்ரி வண்டி எடுக்க முடியாது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தவிர்த்து ஒரு ஆக்டிவாக வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒரு ரொம்ப அவசரமாக எமர்ஜென்சியாக போகக்கூடிய இடங்களை வந்து அந்த வண்டி தான் எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து ஃபார்முக்கு போகிறதுக்கு வரத்துக்கு, பசங்களை பஸ்ஸுக்கு ட்ராப் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
எல்லாம் இப்போ ஃப்யூச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இவி பைக் தான். இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லி தான் நான் வாங்கினேன். முதல்ல எனக்கு வந்து பேட்ரி வெஹிக்கிள் பற்றி ஐடியா இல்லை. இப்போது நல்லாயிருக்கு. நமக்கு டெய்லி வந்து ஒரு 300 ருபீஸ் வந்து சேவ் ஆகுது. நல்ல நானே வந்து இஎம்ஐ ஆப்ஷனில் தான் எடுத்தேன். இது வந்து நம்ம கனியம்பாடியில் ஷோரூம் இருக்குது. நல்ல நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணலாம் தைரியமாக. நான் வாங்கி ஆயிடுச்சு, ஒரு 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு. இல்லை எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் போயிட்டுருக்கு. சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பேட்ரி வந்து நான் வெளியே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவனே வந்து ஃப்ளக் பாயிண்ட் மாதிரி கொடுத்துருக்குறான். அந்த ஃப்ளக் பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே 2 சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அந்த சார்ஜர் பின்னை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சார்ஜ் ஏற்றுக்க வேண்டியதான். இண்டிகேட்டர் இருக்குது. அந்த இண்டிகேட்டர் வந்து ஃபுல்லாக ரெட்டில் மூவ் ஆகிட்டே இருக்கும். க்ரீன் வந்து நின்ன உடனே பேட்ரி வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் தைரியமாக வாங்கலாம். இ பைக் வந்து தைரியமாக வாங்கலாம். நிறைய மாடல்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. அதுதான் நீங்கள் வந்து ஃபேமிலிக்குன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள், இந்த மாதிரி ரஃப்யூஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லோடு வெஹிக்கிள் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வந்து ஹீரோ எலக்ட்ரிக்னு போட்டிருக்கு இந்த வண்டியில். நான் வாங்க சொல்ல ஒரு 1,10,000 கிட்ட ஆச்சு. இப்போ ஒரு 140 ஆகிடுச்சு. ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து இப்போது பேட்ரி வண்டிக்கான விழிப்புணர்வு வந்து அதிகமாக இருக்கிறதால நிறைய பேர் வந்து பேட்ரி வண்டிக்கு மாறுறாங்க. அதனால் வந்து இப்போது பேட்ரி வண்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. மற்றபடி ஆஸ் யூஷுவல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. ஒருத்தர் உட்காந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போகுது. 2 பேர் உட்காந்தாங்கன்னா கொஞ்சம் மைலேஜ் கம்மியாக வரும். ரொம்ப லாங்கெலாம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அந்தளவுக்கு எதுவும் கிடையாது. ஓரளவுக்கு ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் இல்லை ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கூட போயிட்டு நம்ம தைரியமாக போயிட்டு வரலாம். நல்லது, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். HARI TN 23 VLOGS channel பார்த்து கொண்டிருக்க அனைத்து நல்லவங்களும் SUBSCRIBE பண்ணுங்கள், மாஸ்க் வியர் பண்ணுங்கள். பத்திரமா வந்து எல்லோரும் பத்திரமா இருங்க. ஏன்னா கொஞ்சம் சுச்சுவேஷன் வந்து கிரிட்டிக்கலாக மாறுது. வெளியே பொல்யூஷனில் போகக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக வந்து மாஸ்க் போட்டே ஆகணும். நன்றி. மீண்டும் அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம்.